Hello guys, welcome to Aimu's Kitchen. இன்னைக்கு எங்கள் அம்மா ஒரு ஸ்வீட் செய்ய போகிறாங்க. என்ன ஸ்வீட்மா செய்ய போகிறீங்க?
இது வந்து ஒரு ஸ்மால் ஸ்மால் பிஸ்கெட்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து மைதால செய்ய போறேன். ரெண்டு கப்பு மைதா, ரெண்டு கப்பு மைதா, சுகரு, ஏலக்காய்.
ஆ ஓகே.
சரியா?
ம்
இது வந்து அந்த பிஸ்கெட்ஸ் குட்டி குட்டி பிஸ்கெட்டாக இருக்கும். டீ கடையிலலாம் கூட இருக்கும்.
ஆமாம், குட்டி குட்டி பிஸ்கெட்டு ஜீரா தண்ணியில் போட்டிருப்பாங்களா எப்படிமா அது?
ஆமா, இல்லை ஜீரா தண்ணியிலலாம் இல்லை, செய்யறது பாரு. சரியா?
ம்
செம்ம டேஸ்டாக இருக்கும். ஆனால் இதுக்கு பேர் என்ன, பாரம்பரியமான பேர், அந்த பேரெல்லாம் தெரியல.
மறந்து போச்சு டக்குன்னு. நாங்கள் உங்களுக்கு பார்த்து சொல்லுவோம்.
ஆமாம், டக்குன்னு வரல எனக்கு. ஸோ ரெண்டு கப்பு மைதா எடுத்து ஃபஸ்ட்டு பவுல்.
ம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இது கோதுமை மாவுலேயும் செய்யலாம், பட்டு மைதாவில் செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு
அதுலேயும் நல்லா தான் இருக்கும் கோதுமை. பட் எனக்கு இதில் தான் செஞ்சுருக்கேன் நான். ஒரு வாட்டி அதுலேயும் செஞ்சு காட்டுறேன்.
ம்
அப்புறம் சுகர், இதுக்கு வந்து சுகர் கொஞ்சம் வந்து நான் வந்து மைல்டாக தான் வச்சுருக்கேன். ஒரு நல்ல சுகர் நல்லா டேஸ்ட் தெரியணும்னா நல்லா ஒரு கப் எடுத்துங்க. ரெண்டு கப்புக்கு ஒரு கப் எடுக்கணும். நான் வந்து கொஞ்சம் ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். சரியா? இது என்ன பண்ணலாம், பவுட்ரு பண்ணிக்கலாம்.
ம்
சரியா? அதில் ஒரு நாலு ஏலக்காய், ஆமாம், ஒரு நாலு அஞ்சு ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு வந்து காட்டுறேன்.
ஏன்னா பவுடர் சுகர் இல்லைன்னா இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கலாம் நம்ம. ம் ஓகேம்மா.
சரியா? நல்லா பவுடர் ஆயிடுச்சு. ஏலக்காவும் நல்லா இதாயிடுச்சு. கொஞ்சம் நான் ஜலிச்சிக்கலாமா, இப்படி போட்டுக்கலாமா?
ஜல்ச்சிக்கலாம்.
பாரு, கொஞ்சம் ஏலக்காய் மசில,
மசிலையா?
ஆ அதனால கொஞ்சம் ஜலிச்சிக்கலாம் இரு. அடிப்பாவி, ஏலக்காய்லாம் அப்படியே இருக்கு பாரு. சே, ஆனா
நம்ம அந்த ஒரு குட்டி கல் வச்சு இடிச்சுக்கலாமா?
வேண்டாம் வேணாம். ஆனா ஏலக்காய் ஸ்மெல்லாம் வந்துச்சு பாரு, சூப்பரா.
ஸ்மெல்லு வந்துடுச்சு இதுல.
ஆ சூப்பரா இருக்கு ஸ்மெல்லு.
ஸ்மெல் இதுல வந்துடுச்சுமா?
ஆமா, இப்போ இந்த இதை வந்து தூக்கி போட வேணாம்.
இந்த ஏலக்காய் தான் வருது. ம்
நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லவா?
ம்
டீ போடுவாங்க தெரியுமா?
இதை எடுத்து டீல போட்டுடலாமா?
ஆமா, டீல போட்டா ஏலக்காய் டீ ஆயிடும். எப்படி ஐடியா பண்றேன் பத்தியா? ம்
எங்கள் அம்மா சேனல் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி நிறைய ஐடியா தோணும்.
பாருங்க பாருங்க, கண்டினியூஸா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்புறம் சர்க்கரை போட்டாச்சு. இதுல ஒட்டி இருக்கிறதையும் போட்டுடலாம். ஆ ஏன் வேஸ்ட் பண்ணாங்க?
ம்
ஆனால் டீக்கும் இந்த சர்க்கரை போட்டுடலாம்.
ஆனால் எங்கள் வீட்டில் டீ யாருமே குடிக்க மாட்டாங்க. டீ காஃபிலாம் யாரும் குடிக்க மாட்டாங்க.
யாரும் குடிக்க மாட்டாங்க.
நாங்கள் வந்து ஹைபிஸ்கஸ் டீ இல்லைன்னா வந்து சங்குப்பூ டீ இந்த மாதிரி தான் குடிப்போம். இல்லை ஆவாரம் பூ டீ.
ஆவாரம் போட்டி அப்படிதான் குடிப்போம். அதனால அது நம்மளுக்கு யூஸ் ஆகாது.
ஓகே, அதுதான். இப்போ இதில் நான் வந்து பட்டரை வந்து மெல்ட் பண்ணி வந்திருக்கேன். கீ இருந்தால் கீ போட்டுக்கோங்க. நான் என்கிட்ட இப்போ வந்து நான் பட்டரை போட போகிறேன். பட்டரை போட்டால் தான் அந்த மேலே கிரிப்ஸியாகவும் உள்ள அந்த சாஃப்டாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. நல்லா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துட்டு நான் போட்டுக்கிறேன். எனக்கு இப்போதைக்கு இது போதும்.
நம்ம பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான்
சரியா? ஆமாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த மெல் இந்த பட்டரை போட்டோம்ல, அது இந்த சுகர் மைதா எல்லாமே ஒன்று போல் சேர்ந்துடணும். அப்போ தான் அந்த ஆமாம், கட்டியாக இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கணும்.
கட்டி கட்டி ஆகக்கூடாதுல்ல.
பிசைஞ்சிட்டு எல்லா மாவுலேயும் அந்த பட்டர் வந்து படியணும், போல் சேர்ந்துக்கணும். இது உங்கள் பாட்டி செய்வாங்க தெரியுமா? என்ன?
ம்.
ஆனால் இந்த பிஸ்கெட்டெல்லாம் செஞ்சால் ஒரே நாள்ல காலி ஆகிடும்.
ஆமா.
ஏன்னா ஒன் வீக்
குலாப் ஜாமுன் எப்படி காலியாகுதோ அதே மாதிரி காலியாகும்.
ஆமாம், ஒன் வீக் வரைக்கும் கூட இதை வச்சு சாப்பிடலாம். நம்ம
நம்ம நடந்து போயிட்டு வரப்போ வாழை தூக்கி போட்டு சாப்பிட்டுருவாங்க.
ம் எனக்கு தெரிஞ்ச இன்னும் கொஞ்சம் பட்டர் போடணும்.
எப்படி உங்களுக்கு தெரியுது அது பட்டர்?
அது ஆமாம் பாரு, அங்கங்கே மாவு மாவாக இருக்கு பாரு. ஒரு மாதிரி எல்லாத்துலையும் இப்படி இப்படி பிடிக்கிச்சான்னு வச்சுக்கேன், இப்படி நல்லா வரணும் பிடிக்கிறது.
ம்.
நான் எடுத்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டுட்டேன்.
Okay okay.
நம்ம அழுத்தி பிசையக்கூடாது. சப்பாத்திக்கு பிசைகிறோம்ல, சப்பாத்திக்கு பரோட்டாக்கெல்லாம் பிசைகிற மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது.
ம்.
இந்த கட்டி இல்லாமல் பிசைஞ்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு பிசைவோம்.
ம்.
ஏன்னா சர்க்கரை போட்டிருக்கோம்ல, சர்க்கரையும் நல்லா மெல்ட் ஆகும் நம்ம பிசையும் போது.
ம்.
சரியா? அதனால சர்க்கரை போட்டுறது ஞாபகம் வச்சுக்கிட்டு தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் பாட்டுக்கு சப்பாத்தி மாவு பிசைகிற ஞாபகத்தில் தண்ணி ஊற்றிட்டீங்க, அவ்வளோதான்.
ஸ்வீட் வராது இல்லாம?
ஸ்வீட்டும் வராது, ஒன்றுமே வராது. என்ன செய்ய முடியும்?
பரோட்டா போட்டுடலாமா?
பரோட்டா இல்லை, ஸ்வீட் தோசை கூட போட முடியாது. சரியா? அதனால சும்மா இப்படி லைட்டாக அப்படி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். ஒரு வாட்டி என்னாச்சு, உனக்கு இந்த பிஸ்கெட் ரொம்ப பிடிக்குமா?
ம். ஆமா, பிடிக்கும்.
சரியா? அப்போதான் நான் வந்து சமையலே கற்றுக்கிட்டு செஞ்சுட்டு இருக்க ஸ்டேஜ்.
ம்.
அந்த மாதிரி தான். இதை வந்து நான் ஜெயா டிவியில் எங்கள் அம்மா செய்யும்போதெல்லாம் நான் பக்கத்தில் இருந்தெல்லாம் செய்யல.
ம்.
ஒரு வாட்டி ஜெயா டிவியில் இந்த மாதிரி செஞ்சாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு மல்லிகா பத்ரிநாத்தா அவங்க தான் நினைக்கிறேன். அவங்க அந்த ஸ்வீட் செஞ்சாங்க.
ம்.
சரி, எங்கள் அம்மா செய்கிற ஸ்வீட் தானே இது, ஈஸியாக தான் இருக்கும், நல்லா செய்கிறாங்களே அப்படின்ட்டு நானும் செஞ்சேன்.
ம்
அப்போ இந்த சர்க்கரைலாம் இப்படியே போட்டு எல்லாம் பண்ணேன். தண்ணியோட அளவு வந்து நிறைய ஊற்றிட்டேன்.
ஆ அப்போ மாவு எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கிட்டா கரெக்டாக இருக்குங்களா?
ஃபஸ்ட்டு அந்த பள்ளம் பண்ணி, அப்போ தெரியாதுல்ல, மாவு போட்டோன்னா சர்க்கரையோட அளவு குறைஞ்சிடும்ல, டேஸ்ட் போயிடும்ல.
மாவு சர்க்கரை ரெண்டுமே ஒன்றா போட்டோம்னா
ஒன்றா போட்டோம்னா அப்பயும் தண்ணி மாதிரி தான் வருது. இப்படியே இப்படி எடுத்தோன்னா தண்ணி மாதிரி வருது. சரி என்ன பண்ணலான்ட்டு யோசனை பண்ணேன்.
ஃபேஸ் பேக் தான் போட்டுருவோம் அப்போ.
ஃபேஸ் பேக் இல்லை, உங்கள் அம்மாவோட சாமர்த்தியத்தை பாரு. நான் என்ன பண்ணேன், தோசைக்கல் எடுத்து தோசை ஊற்றி பார்த்தேன், பேன் கேக்கு.
ம் ஐயோ, பேன் கேக்ஸா?
அது என்ன ஆச்சு, பேன்லேருந்து வெளில வரவே இல்லை.
மைதா எப்படிமா வரும்? எனக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த தவா கூட நம்ம உட்காந்து ரொம்ப நேரம் தேய்ச்சிட்டே இருந்தோம். அந்த போவேல தானே.
ஆமா பரவாயில்லையே. ஆஹ்
நல்ல ஞாபக சக்தி இருக்கு எனக்கு.
அப்புறமா கேளு, அந்த மாவை தூக்கி போடக்கூடாதுன்ட்டு இங்க பாருங்க, நல்லா அழுத்தி எல்லாம் பிசையக்கூடாது.
ஆ ம்
அழுத்தி பிசைச்சிங்கன்னா சப்ப சப்பையா வந்துடும், ஃப்ளஃபியா வராது. சரியா? அதனால நான் எப்படி பூ மாதிரி இப்படி வச்சு வச்சு எடுக்கிறேன் பாத்தீங்களா, தெரியுதா?
ம்
அழுத்தாம ஜஸ்ட் அதை இப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம க ஆமா ஆமா நம்ம கையில இருக்க ப்ரெஷர் எல்லாம் போடக்கூடாது.
லைட்டா இப்படி இப்படி சுத்துற மாதிரி.
யார் மேல கோவம் இருந்தா கூட இந்த ஸ்வீட்டை செய்யாதீங்க, தயவு செய்து செய்யாதீங்க. கோவம்
கோவெல்லாம் போயிட்டதுக்கு அப்புறம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
நல்லா வரும். கோவமா இருக்கும்போது செஞ்சீங்கன்னா இந்த ஸ்வீட் வராது. ஆனா கோவம் ஸ்ட்ரெஸ் வேணா போயிடலாம்.
ம்
நான் இப்போ எவ்வளோ தெரியுமா தண்ணி போட்டிருப்பேன், ஒரு ஏழு எட்டு ஸ்பூன் தண்ணி தான் போட்டிருப்பேன். ஆஃப் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் போட்டிருப்பேன். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தான்.
ம்
அப்புறம் கேளு, அந்த மாவை என்ன பண்ணேன்ட்டு கேட்டியா?
ஆ என்ன பண்ணீங்க?
ம் அந்த மாவை என்ன பண்ணேன்,
ம்
தோசை ஊத்துனா வரல, சரியா? அப்புறமா இதுக்கு
இட்லி செஞ்சிடலாம்.
இட்லி எல்லாம் செய்யலடி, நீ வேற. அப்புறம் என்ன பண்ண, இதுக்கு எண்ணெய் காய வச்சிருப்போம்ல நம்ம, அந்த எண்ணெய் வேற சூடாயிடுச்சு.
ஆமா. ம்
பார்த்தேன், ஒரு ரவுண்டு கரண்டி எடுத்து, இல்லடி அந்த ரவுண்டு கரண்டி எடுத்து அந்த மாவை இப்படி டிப் பண்ணி அந்த எண்ணெயில ஊத்துனேன்.
குலாப் ஜாமுனா? ம்.
ஊத்துனா சூப்பரா பொங்கி வந்துருச்சு, நல்லா பொங்கி வந்துருச்சு, பொங்கி வந்துருச்சு.
ஆ
நல்லா பார்க்கறதுக்கும் நல்லா இருந்துச்சு. அந்த வெள்ளை பணியாரம்னு சொல்லுவாங்க தெரியுமா, மதுரை சைடெல்லாம் செய்வாங்க, தீபாவளி பலகாரத்துலேயே செய்வாங்க.
ஆமா. ம்
ஆக்சுவலி எனக்கு அது அது என்னன்னே தெரியாது, எனக்கு அது வெள்ளை பணியாரம் கூட எனக்கு தெரியாது, சரியா?
ம்
அப்புறமா தான் அந்த மாதிரி வந்த உடனே அந்த மாவை எப்படியாவது காலி பண்ணணும்ட்டு கட கட கடன்னு சுட்டு எடுத்து வச்சுட்டேன். அன்னைக்கு அது செஞ்சதுக்கே எனக்கு டயர்ட் ஆயிட்டேனா, அப்போ அன்னைக்கு நான் அப்போல்லாம் கிளினிக் போகல நான்.
ஆ
அப்புறம் அப்பா வந்தார் நைட்டு. அப்பாவுக்கு அது எடுத்து வச்சிருந்தேன். என்னடி இது இப்படி இருக்கு, இது என்ன பூரியா தோசையா ஸ்வீட்டாக வர வச்சிருக்கேன், எது எதையோ செய்கிற நீ, தயவு செய்து நீ டிவி பார்க்காத, சமையல் பார்க்காத, நீ சமையல் பார்த்து இருக்கிறதே மறந்துட்ட நீ, ஆக்சுவலி என்ன செஞ்ச நீ இதை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தார். பாருங்க, ரொம்ப தட்டக்கூடாது, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம
பெரிய சைடு பெரிய சைஸ் குலாப் ஜாமுன் மாதிரி பண்ணி வச்சுக்கிறோம்ல.
ஆமாம் இப்போ என்ன பண்ணணும், இதை ரெஸ்ட் கொடுத்துடணும். மாவுக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுத்தாதான் அது வேலை செய்யும்.
ம்.
சரியா? மாவுக்கு எப்பயுமே நம்ம பிசைஞ்சிட்டு ரெஸ்ட் கொடுக்கணும்.
ஓகேம்மா.
எப்படி வந்து பொம்பளைங்கெல்லாம் வந்து வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுக்கலைன்னா நம்ம டயர்ட் ஆயிடுவோம் இல்லையா?
ஆமாம், இப்போ இது மேலே ஆயில் ஏதாவது தேய்க்கணுமா, ஏதாவது பண்ணணுமா?
ஒழுங்கா ஒன்றும் தேய்க்க வேண்டாம்.
அப்படியே மூடி வச்சிடலாமா?
ஆமாம், க்ளோஸ் பண்ணி வச்சிடலாமா? அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம்.
ஓகேம்மா.
செய்ய போகிறோம்.
ம்.
கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு அடி வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, பள்ளமாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்க கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா பள்ளமாக இருக்க கடாய் எடுத்தீங்கன்னா எல்லாம் போய் ஒரே ஒரே இடத்துல போய் விழுந்துருமா, ஒரே பள்ளத்தில் போய் விழுந்துரும்.
ஆமாம், ஒட்டிக்கும் ஒன்றா.
அப்புறம் நீங்கள் செய்கிறது எல்லாமே ஒட்டிக்கும். எப்படி டிப்ஸு? ஃப்ளாட் கடாயில் செய்யுங்க தயவு செய்து. ஏன்னா அது அதுலேயும் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நடு அதாவது பள்ளமாக இருக்க கடாயில் செஞ்சு எத்தனை என்னுடைய ரெசிபிஸ் எல்லாம் வீணாக போச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன், பள்ளமாக போட்டால் எல்லாமே பள்ளத்தில் போய் விழுந்துறாங்க, வெளில வர மாட்டேங்கிறாங்கன்ட்டு.
இதுக்கு வந்து காமனான ஒரு பிசிக்ஸ் தெரிஞ்சாலே போதும் கைஸ். நீங்க இதெல்லாம் தப்பு பண்ண மாட்டீங்க.
கரெக்டாக சொன்ன நீ. ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு எல்லாமே கிச்சனில் யூஸ் ஆகுது தெரியுமா?
சரிம்மா,
மேக்ஸ் இல்லைன்னா சர்க்கரை அளவும் மைதா அளவும் தெரியலன்னா வேஸ்ட்டு.
அவ்வளோதான்.
ஃபிசிக்ஸ் தெரியலன்னா நீ சொன்ன மாதிரி வேஸ்ட்டு. கெமிஸ்ட்ரி அது பாண்டிங் எப்படி
பாண்டு இது கூட இது சேர்ந்தாதான் வந்து காம்பினேஷன் நல்லா இருக்கும்.
காம்பினேஷன் நல்லா இருக்கும்ன்ட்டு அந்த பட்டரு கீ போடுறது ஓவரா போட்டால் கூட உனக்கு ரிசல்ட் வராது.
ம்.
பா, தமிழ் இங்கிலீஷ் தான் இல்லையோ?
ஆமா, இதான் நம்ம பேசிடுறோமே.
ஓகே அம்மா, மூச்சு ரெஸ்ட் கொடுத்துட்டோம் இல்லையா? இப்போ இதை வந்து நான் ரெண்டா பிரிச்சுக்கிறேன். சரியா? பிரிச்சிடலாம். அப்படியே பிரிச்சுட்டு இப்போ நம்ம கவுண்டர் டாப்ல தேய்க்கலாமா? இல்லை, நான் அந்த பூரி கட்டையை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே,
இப்போ இதில் நான் சப்பாத்தி தேய்க்கிறதுல கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு தான் எடுப்பேன். அது எடுத்தால் தான் நம்மளுக்கு ஒட்டாமல் கிறிஸ்பியாக இல்லை பாப்பா, ரோலிங் கரெக்டாக இருக்கும் ரோல் பண்ணுறது.
கிறிஸ்பியா வரும். ஆ.
அழுத்தி தேய்க்காதீங்க. சும்மா
அப்போ சப்பாத்தி செஞ்சால் என்னம்மா பண்ணுவீங்க?
சப்பாத்திக்கும் அதுதான் போயிடுவேன் நான்.
கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லதா கெட்டதா உடம்புக்கு?
நல்லதுன்னு சொன்னேன், மரவள்ளி கிழங்குல இருந்தா இல்லை இல்லை கார்ன்ல இருந்தா வருது.
கார்ன்ஃப்ளவர் கார்ன்ல இருந்தா வரும். அது நல்லதா கெட்டதா?
கார்ன் நல்லதா கெட்டதா?
கார்ன் நல்லது, ஆனால் கார்ன்ஃப்ளவர் நிறைய எடுத்தா கெட்டதுன்றாங்களே.
ஆ தெரியல யார் அது ஏன் கெட்டது ஏன் நல்லதுங்கிறத நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கப்பா. இவங்க டவுட்டை கிளியர் பண்ணுங்க, தயவு செய்து கிளியர் பண்ணிடுங்க. இப்போ
நீங்களாச்சும் சொல்லுங்களேன்.
இப்போ இதை நம்ம என்ன பண்ணுவோம், அழகாக ஸ்கொயர் மாதிரி கட் ஷேப் பண்ணிடலாம்.
ஷேப் பண்ணிக்குவோம்.
இந்த வாயெல்லாம் விரிஞ்சு இருக்குல்ல, எண்ணெயில் போட்டால் விரிஞ்சிடும் ஒன்றும். ஸோ எப்படி செதுக்கணும், அப்படி அழகாக செதுக்கி
நீங்க ஒரு ஆர்டிஸ்ட் நிரூபிச்சிட்டீங்க.
அழகாக செதுக்கிட்டு இந்த திக்னஸ் வச்சுருக்கேன் நான்.
ம்
போதுமா? இன்னும் கொஞ்சம் ஃப்ளாட் பண்ணிக்கலாமா? போதும்.
எல்லாம் உங்க இஷ்டம் தான்மா. இங்க
ம் நாம் சாப்பிட்றது தானே. ஓகேவா? இப்போ கத்தி எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணிடலாம். இப்போது கத்தி எடுத்துட்டு அழகாக கட் பண்ணிடலாம்.
ஹாப்பி பர்த்டே டு
இதுக்கு நல்லா அழகாக கட் பண்ணிட்டு காஜு கத்தி மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. என்ன
ம் பிடிக்கவே பிடிக்காது அது.
ஐ மாயிராக்கு உன் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
சின்ன சின்னதாகவே போட்டுடலாம், சரியா? இந்த சைஸ்க்கே போட்டுடலாம்.
பத்தாம போயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவீங்க?
எதுக்கு ஒரு வேளை சாப்பிட்டு காலி பண்ணுங்க. ஓகேவா? இது கட் பண்ணல பாரு,
எல்லாமே வந்து ஷேப்பாக இருந்தாதாம்மா நாங்கள் சாப்பிடுவோம். ஷேப்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னா சாப்பிட மாட்டோம்.
பரவாயில்ல. ஷேப்ல ஐயோ இங்கே பாரு, உள்ள அப்படியே லேயர் லேயராக வரும். இப்போ என்ன இதில் ஒரு வேலைன்னா, நம்ம இதை தனித்தனியாக பிரித்து வைக்கணும். எண்ணெயில் ஒட்டிட்டு போடக்கூடாதுல்ல,
ம்
இப்படி தனித்தனியாக போட்டுடலாம்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க அதை. அதே மாதிரி இன்னொரு ஒரு என்னது பால் இருக்குது, அதையும் நாங்கள் இப்படி இதே மாதிரி பண்ணிக்கலாம்.
பால் இருக்கு, இதே மாதிரி பண்ணிக்கலாம். பண்ணிட்டு காட்டுறேன்.
இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கே தாண்டி டவுட்ஸ் இருக்கு, நல்லா வருதா இல்லையான்ட்டு.
என்னம்மா இப்படி சொன்னால் எப்படிமா?
வரும், நல்லா வந்துடும், ஏன் வராம.
ம்
ஆனா நம்ம அம்மா பாட்டி அவங்கெல்லாம் வந்து இந்த தீபாவளி பலகாரம்லாம் செய்யறாங்கல்ல, இயர்லி ஒன்ஸ் தானே செய்யறாங்க அவங்க.
ம் ஆமாம்,
எப்படி கரெக்டா ஞாபகம் வச்சுட்டு அதே அளவு செய்யறாங்க?
எல்லா வருஷமும் செய்கிறாங்கல்ல.
இயர்லி ஒன்ஸ் தானே படிக்கிறாங்க, இயர்லி ஒன்ஸ் தானே செய்யறாங்க.
ம்
அப்பயே அவங்களுக்கு எப்படி இது கரெக்டா வருது அந்த பதம் எல்லாம் தெரியல
ம்
இல்லையா?
ஜீன்ஸ்
அது ப கண்ணால் பார்த்தா செய்கிறாங்கன்றாங்க, அது எப்படி செய்வாங்களோ தெரியலப்பா.
நானும் தான் கண்ணால பார்க்குறேன்.
ஓகேவா? நீ செஞ்சிட மாட்ட மாட்டியா?
வேண்டாமா,
ஆ கட் பண்ணிட்டோமா? இதுக்கும் கட் பண்ணு. வாங்க, ஃபஸ்ட்டு இதை எப்படி வருதுன்னு செக் பண்ணிக்கிட்டு வரலாமா?
செக் பண்ணிக்கிட்டு இன்னொரு பால் நம்ம செஞ்சிடலாம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு நம்ம இது காஞ்சிச்சு.
என்ன நல்லா காஞ்சிடுச்சு.
ஃபஸ்ட்டு சின்னதாக ஒன்றே ஒன்று போடுவோம். வாவ்,
நல்லா வந்துடணும் இது.
இது நல்லா தான் வந்திருக்கு பாரு.
ஏ அம்மா சூப்பர்மா.
செமையா வந்துருச்சுடி. செம செம. வாவ், நல்லா வந்துருச்சா?
ம் இதை இதுலேயே வந்துரும்ல கரெக்டாக ஃபுல்லாக உள்ளெல்லாம்
ஆமாம், இதுலேயே வெந்துடும். ஆனால் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் செய்யணும். ஏன்னா மேலே சீக்கிரமாக வெந்துடும், உள்ளே வந்து நம்ம போட்ட அந்த இது வந்து வேகாமல் அப்படியே இருந்துடும்.
வேக லேஸ்டாகும்.
சரியா?
அவசரத்தில் செய்கிறீங்கன்னா இது செய்யாதீங்க. அப்போ
ம் ம் பொறுமையாக செய்யுங்க. எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
அம்மா ஒட்டிக்கு போதுமா எல்லாமே?
இல்லை அப்படியே போகுது பாரு, எப்படி அழகா டொயிங் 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 போய் விழுது. போச்சா?
ம்
இதை நான் வந்து அந்த சொன்ன கடாய் பள்ளமாக இருக்கிறதுல செஞ்சனே, இதெல்லாம் எப்படி ஒட்டிட்டு எப்படி வந்துச்சு தெரியுமா? சவுண்டு பார்த்தியா? இங்க இங்கே பாரு,
ஆ
அந்த பிஸ்கட் சவுண்டு பார்த்தியா? எப்படி
சூப்பர்மா,
சமையல கரெக்டாக இருக்குமா?
பர்ஃபெக்டாக இருக்கு.
ம்
பார்த்தீங்களா, சூப்பராக வந்து வந்துட்டு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம பண்ணி முடிச்சிட்டோம்.
இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சா? செகண்ட் ரவுண்ட் போயிட்டு இருக்கு பாருங்க. செகண்ட் ரவுண்ட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிஸ்கட்.
ம்
பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. வெளியில கிரிப்ஸியா, உள்ள நல்லா சாஃப்டா இருக்கு பாரு.
சாஃப்டா.
ம் ஸ்வீட்டும் கரெக்டாக இருக்கு.
வாவ், செம்ம டேஸ்டா இருக்குமா.
இந்த சவுண்ட் வரணும்.
ம்
இது வந்துச்சுனாலே நம்மளுக்கு ஒன் வீக் மேலே சூப்பராக இருக்கும். பசங்க ஈவினிங் வந்தாங்கன்னா இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த பிஸ்கெட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இது பேரு நான் உங்களுக்கு கீழே போடுறேன்.
வேற எல்லாம் எதுவும் சொல்லாத.
வாங்க சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். பாய்.